Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மேல்முறையீடு செய்த விண்ணப்பதாரர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அப்டேட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பம் கொடுக்க தவறியவர்கள் மீண்டும் நாங்கள் விண்ணப்பம் கொடுக்க வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷனும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் கடந்த ஆண்டு செப்டம்பர் முதல் நமக்கு வந்து மாதம் மாதம் குடும்பத் தலைவருடைய அவங்களுடைய வங்கி கணக்கில் வர வைக்கப்பட்டு வருது. ஸோ இது வரைக்கும் வந்து 10 மாதம் வாங்கியிருக்காங்க. இந்த மாதம் வந்து 11வது மாதம் அவங்களுக்கான அந்த 1000 ரூபாயானது அவங்களோட வங்கி கணக்கில் வர வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமில் மேல்முறையீடு செய்த லட்சக்கணக்கான விண்ணப்பதாரர்கள் நமக்கு பணம் கிடைக்குமா, நம்முடைய விண்ணப்பத்தினுடைய நிலை என்ன அப்படின்றதான் தொடர்ந்து நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயமா இருந்தது. ஸோ இப்போது அதாவது இந்த மாதம் மேல்முறையீடு செய்த மகளிரில் 1.48 லட்சம் மகளிருடைய விண்ணப்பங்கள் புதிதாக ஏற்கப்பட்டிருக்கு அப்படின்ற செய்தி கடந்த வாரம் நமக்கு வெளியாகி இருந்தது. ஸோ இந்த 11வது மாதம் அந்த குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமானது வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் புதிதாக ஏற்கப்பட்ட அந்த 1.48 லட்சம் மகளிருக்கும் அந்த வங்கி கணக்கில் பணம் வரவு வைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற செய்தி வெளியாகியிருக்கு. நீங்கள் வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மேல்முறையீடு செய்த மகளிராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த விண்ணப்பத்தில் எந்த வங்கி கணக்கு எண் கொடுத்துருக்கீங்களோ அந்த வங்கி கணக்கில் இருப்பு, அதாவது பேலன்ஸ் என்ன இருக்குது அப்படின்றத சரி பாருங்கள். உங்களுக்கு அந்த 1000 ரூபாய் வரவு வைக்கப்பட்டிருந்து அப்படின்னா உங்களுடைய விண்ணப்பம் ஏற்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உறுதிப்படுத்திக்கலாம். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அப்படிங்கிறது வாழ்நாளெல்லாம் குடும்பத்திற்காக உழைக்கக்கூடிய மகளிருக்கு அவங்களுடைய உழைப்பை அங்கீகரிக்கும் விதமாக உரிமை தொகை அப்படின்னு தான் தமிழக அரசு வழங்குறாங்க. ஸோ இந்த அருமையான திட்டத்தில் மேல்முறையீடு செய்திருந்த மகளிரில் 1.48 லட்சம் மகளிர் புதிதாக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து மேல்முறையீடு செய்த மகளிராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வங்கி கணக்கை சரிபார்த்து அதன் மூலமாக நீங்கள் இந்த திட்டத்திற்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கீங்க அப்படின்றத நீங்கள் உறுதிப்படுத்திக்கோங்க. அதே நேரத்தில் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் விண்ணப்ப பதிவு முகாம் நடந்தப்ப விண்ணப்பம் கொடுக்க தவறிய மகளிர், நாங்கள் வந்து தவிர்க்க முடியாத காரணங்களால் விண்ணப்பம் கொடுக்காமல் விட்டுட்டோம், மீண்டும் நாங்கள் விண்ணப்பம் கொடுக்க முடியுமா, புதிய விண்ணப்பம் எப்போ கொடுக்கலாம் அப்படின்றதான் நிறைய பேர் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை பற்றின அந்த பதிவுகளில் வந்து கமெண்ட்டில் நிறைய போஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் புதிய விண்ணப்பம் கொடுப்பதற்கான வாய்ப்பு விரைவில் வெளியாகலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அது பற்றின செய்தி வெளியாகும்போது அது பற்றின பதிவு வந்து நம்மளுடைய சேனலில் இடம்பெறும். ஸோ நீங்கள் அதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.